அம்மா தங்கரளி உனக்கு தான் அம்மா.
தாளமலரெடுத்து
தங்கரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
ராந்தையா கத்தால நாரெடுத்து காட்டு மல்லி பூவெடுத்து காட்டு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, காட்டு மல்லி உனக்கு தானம்மா.
தன்னானே தாளமலரெடுத்து தங்கரளி
பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
தாந்தையம் வேலி மலரெடுத்து வெள்ளாரளி பூவெடுத்து வெள்ளரளி உனக்கு தானம்மா என் தாயே, வெள்ளரளி உனக்கு தானம்மா.
தாந்தையா தாளமலர் எடுத்து தங்கரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
தாந்தையா ஆன கட்டி சேர்கொலச்சி அடுக்கு மல்லி நாத்து நெட்டி அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா.
தாந்தையா தாளமலர் எடுத்து தங்கரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
ராந்தையா குதிரை கட்டி சேர்கொலச்சி குண்டு மல்லி நாத்து நெட்டி குண்டு மல்லி உனக்கு தானம்மா என் தாயே, குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
தாந்தையா தாளமலர் எடுத்து தங்கரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
ராந்தையா குளத்திலே தண்ணி வர குண்டு மல்லி சம்பு வர குண்டு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
தாந்தையா பாரிஜாத பூவெடுத்து ஜாத பூவெடுத்து பாரிஜாதம் உனக்கு தானம்மா மாரியம்மா, பாரிஜாதம் உனக்கு தானம்மா.
ராந்தையா மருதமல சரலிலே மல்லியப்பூ தான் எடுத்து மல்லியப்பூ தான் எடுத்து என் தாயே மாளிகைக்கு கொண்டு வந்தோம்.
தாம் தயார் பழனி மலாச்சாரலிலே பாரிஜாத பூவெடுத்து பாரிஜாதம் உனக்கு தானம்மா மாரியம்மா, பாரிஜாதம் உனக்கு தானம்மா.
ராந்தையா சென்னி மலை சரலிலே செண்பகப்பூ தான் எடுத்து செண்பகப்பூ தான் எடுத்து என் தாயே சன்னதிக்கு கொண்டு வந்தோம்.
தாம் தயார் துங்காவி போய் வந்தேன் துளசி மாலை வாங்கி வந்தேன் துளசி மாலை உனக்கு தானம்மா மாரியம்மா, துளசி மாலை உனக்கு தானம்மா. தாம் தயார்.
தத்தித்தோம் தகுதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.